கல்லை பத்தி யாராவது தப்பா பேசுனா நான் அருவாளியே வெட்டுவன்ட்டு அருவாளை தூக்கி அந்த ஒரு போராட்டத்துல காமிச்சாரு. அவங்களோட வம்சாவளியில யாருமே படிக்காம இருந்தா எப்படி வந்து அவங்க வாழ்க்கை மேல வரும்? அவங்களோட வாழ்க்கை மேல வர தடையா இருக்கிறதுக்கு அவங்களுடைய குல தொழில் தான் காரணமா இருக்கு. கல் இறக்குவதை தடை செஞ்சதுல இருந்து பனை மரங்கள் பல மரங்கள் காணாமலே போயிடுச்சு. தமிழ்நாட்டுல இப்ப பனை மரங்கள் நம்ம பாக்குறதே பெரிய அதிசயமா இருக்கு. குமரி கண்டத்துல நம்மளுடைய முன்னோர்கள் எப்பேற்பட்ட நோயா இருந்தாலும் சரி அதுக்கு ஒரு மூலிகை இருக்கு, இந்த மூலிகை இருக்குன்னு சொல்லி அவங்க மருத்துவ குறிப்புகள் நிறைய எழுதி வச்சிருப்பாங்க. இப்ப அந்த கண்டு அழிஞ்சதால எந்தெந்த நோய்களுக்கு என்னென்ன மருந்துகள் எந்தெந்த மூலிகைகள் நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாம போச்சு. மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கல் இறக்குவதை தமிழ்நாடு தடை செய்துள்ளது. ஸோ திரும்பவும் நாங்க வந்து கல் இறக்க வேண்டும் அப்படின்னு பல இடங்கள்ல கல்லுக்காக போராட்டங்கள் நடத்தப்பட்டு வந்துட்டு இருக்கு. சீமான் அவர்களும் இதுக்கு தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பேச போறோம்னா, சீமான் அவர்கள் மட்டும் ஏன் இந்த கல்லுக்கான தடை நீக்க சொல்லி போராடுறாரு, இவரு கூட மத்த கட்சிகளா ஏன் சேர்ந்து போராட்டம் பண்றது இல்ல? டிவிகே ஆகட்டும், DMK ஆகட்டும், பிஜேபி ஆகட்டும், பெரிய பெரிய கட்சிகள்லாம் ஏன் இதுல இன்வால்வ் ஆக மாட்டேங்கிறாங்க? டிஎம்கேவை சார்ந்த திராவிடத்தை சார்ந்த அரசியல் வல்லுநர்கள், அரசியல்வாதிகள் இந்த கல்லுக்கு ஏன் தடை விதிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பத்தின அவங்களோட கருத்துக்களையும் இந்த கல்லை தடை செஞ்சதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியலை பத்தியும் இந்த ஒரு வீடியோ நம்ம பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கல் தடையை நீக்குவதற்காக சீமான் அவர்கள் இந்த கல்லிறக்கு போராட்டத்துல ஈடுபட்டிருக்காரு. அவர் முதல்ல இந்த போராட்டத்துல என்ன மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அவர் மெயினா சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்தியாவில பல மாநிலங்கள்ல இது வரைக்கும் கல்லுக்கு தடை கிடையாது. எல்லா மாநிலங்களையும் கல்லை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அருகாமையில் இருக்கக்கூடிய கேரளாவாகட்டும், கர்நாடகா ஆகட்டும், தெலுங்கானா ஆகட்டும், ஆந்திரா ஆகட்டும், இப்படி பக்கத்துல இருக்கிற மாநிலங்கள்ல கூட இன்னுமே கல்லை பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ஊர்ல மட்டும், தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் கல்லை இறக்குவதற்கு தடை விதிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. இது போக திருமாவளவன் அவர்களை பத்தியும் பேசியிருக்காரு. ஆக்சுவலி இந்த திருமாவளவன் அவர்கள் ஒரு செய்தியாளர்கள் சந்திப்புல கல்லை இறக்குவதற்காக தடை விதிச்சிருக்காங்களே, இதுக்காக போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு, இதை பத்தின உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர்கள் கேட்டப்போ திருமாவளவன் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, கல் அப்படின்னா மது என்ற பொருள், கல்லுங்கிறதே ஒரு போதை அப்படிங்கறதான் பொருள். சோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டுல போதை அப்படிங்கிற எந்த ஒரு இதையுமே நம்ம வந்து அப்ரோச் பண்றது இல்ல. போதைக்கு கை கொடுக்கக்கூடிய ஆட்கள் நம்ம கிடையாது. நம்மளுடைய ஆட்சியில போதைங்கிறதே கிடையாது. கல் என்பது ஒரு போதை, அதனால கல் இறக்குவதற்கு தடை விதிச்சிருக்கு அப்படின்ட்டு அந்த ஒரு செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருக்காரு. இதுக்கு சீமான் அவர்கள் ரீப்ளை கொடுக்கும் விதமா, விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய, விவசாயிகள் இறக்கக்கூடிய கல்லை நீங்க போதை, இது ஒரு மது அப்படின்னு சொல்றீங்களே, அப்ப நீங்க வந்து ஸ்டோர் போட்டு கடை கடையா வீதி வீதியா ஒவ்வொரு ஊர்கள்லயும் நீங்க மது பாட்டில் விற்கிறீங்களே, சாராயத்தை விற்கிறீங்களே, அது மட்டும் போதையாகாதா? தமிழ்நாடு அரசாங்கமே இந்த சாராயத்தை தான் விற்குது, அப்ப இது மட்டும் போதையாகாதா அப்படின்ட்டு அந்த மாதிரியான ஒரு கேள்வி சீமான் அவர்கள் எழுப்பியிருக்காரு. இதையெல்லாம் தாண்டி சீமான் அவர்கள் அந்த ஒரு போராட்டத்துல குறிப்பிட்டு ஒரு முக்கியமான ஒரு கருத்தை அங்க பதிவு பண்ணியிருக்காரு. என்ன கருத்துன்னு கேட்டீங்கன்னா, கல் இறக்குவதை தடை செஞ்சதிலிருந்து பனை மரங்கள் பல மரங்கள் காணாமலே போயிடுச்சு. தமிழ்நாட்டுல இப்ப பனை மரங்கள் நம்ம பாக்குறதே பெரிய அதிசயமா இருக்கு. இந்த கல்லிறக்கும் தொழிலை எப்ப இந்த மக்கள் விட்டாங்களோ அப்ப இருந்தே பனை மரத்தை யாருமே கண்டுக்கிறது இல்ல. தொடர்ந்து பனைமரம் வந்து அழிஞ்சுக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. என்னென்னமோ கலந்து கொண்டு வந்து நம்ம நாட்டுல சாராயங்கிற பேர்ல விற்கிறாங்க, அதை நம்ம ஆளுங்க வாங்கி குடிக்கிறாங்க. ஆனா நம்ம நாட்டுல நம்ம ஆளுங்க கண்ணு முன்னாடியே மரத்து மேல ஏறி பனங்கல்ல இறக்கி அதை குடுக்குறாங்க, அதை வந்து குடிக்கிறதுக்கு தடை விதிக்கிறாங்க. இதுக்கு மேல கல்லை பத்தி யாராவது தப்பா பேசுனா நான் அருவாளியே வெட்டுவன்ட்டு அருவாளை தூக்கி அந்த ஒரு போராட்டத்துல காமிச்சாரு. சீமான் அவர்களுடைய இந்த ஒரு கருத்துக்கு நேர்மறையா இந்த திராவிட இயக்கத்தை சேர்ந்த அரசியல் வல்லுநர்கள், அரசியல்வாதிகள் நீங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல பனைமரம் ஏறி கல்லிறக்கி தொழில் செய்யக்கூடிய தொழிலாளர்களுடைய பசங்க பள்ளிக்கூடம் போவது கிடையாது. அவங்க வந்து பள்ளிக்கூடம் பக்கமே போனது கிடையாது. அவங்க யாருமே படிக்கிறது கிடையாது. ஏன்னா அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து படிக்க வைக்கிறது கிடையாது. அந்த பனைமரம் ஏறக்கூடிய தொழிலாளர்கள் அவங்களோட பிள்ளைகளுக்கும் தன்னுடைய தொழிலை கத்துக் கொடுத்து அவங்களையும் பனைமரம் ஏற வைக்கிறாங்க. இதனால பாத்தீங்கன்னா அவங்களோட வம்சாவளியை சார்ந்தவங்க யாருமே படிக்கிறது இல்ல. அதனாலதான் தமிழ்நாட்டுல கல்லை இறக்குவதற்கு தடை விதிச்சிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட மக்கள் தங்களுடைய குல தொழிலை தொடர்ந்து வம்சாவளியை செஞ்சுக்கிட்டே வந்தா அப்ப அவங்களோட வம்சாவளியில யாருமே படிக்காம இருந்தா எப்படி வந்து அவங்க வாழ்க்கை மேல வரும்? அவங்களோட வாழ்க்கை மேல வர தடையா இருக்கிறதுக்கு அவங்களுடைய குல தொழில் தான் காரணமா இருக்கு. அவங்களோட வாழ்க்கையும் வந்து மேல வரணும், அவங்களோட புள்ள குட்டியெல்லாம் படிக்கணும் அப்படிங்கறக்காக தான் கல்லை இறக்குவதற்கு தடை செஞ்சிருக்கோம். இப்ப பாத்துட்டீங்கன்னா கல்லை இறக்க தடை செஞ்சதால இந்த தொழிலை செய்யக்கூடிய நபர்கள் அவங்களோட பிள்ளைகளை படிக்க வச்சுட்டாங்க. இப்ப அவங்க எல்லாருமே நல்லா படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்ட்டு அரசியல் வல்லுநர்கள், திராவிடத்திற்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆட்கள், அரசியல் அஞ்சானஞ்சாங்கள், இப்படி எல்லாருமே இந்த மாதிரியான ஒரு கருத்தை இப்ப பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலி தமிழ்நாட்டுல கல்லை தடை பண்ணதுக்கு இதெல்லாம் காரணம் கிடையாது. உண்மையான காரணம் என்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல பாத்தீங்கன்னா அப்ப பட்டச்சாராயம் அப்படிங்கிறது நம்ம ஊர்கள்ல காய்ச்சுவாங்க. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து ரெண்டே ரெண்டு போதைப் பொருட்கள் தான். ஒண்ணு பாத்தீங்கன்னா பட்டச்சாராயம் அப்படின்னு சொல்லக்கூடிய மதுபானம், இன்னொன்னு பாத்தீங்கன்னா நம்ம பனைமரம் தென்னை மரத்துல இருந்து இறக்கக்கூடிய கல்லு. மேக்சிமம் ஒரு எண்பது சதவீதம் போதை கடுமையான மக்கள் எல்லாருமே இந்த கல்லு கடுமையானவங்க தான். இருபது சதவீதம் மக்கள் தான் இந்த பட்டச்சாராயம் என்கிற இந்த மது கடுமையானது. இந்த ஒரு இடத்துல பாத்துட்டீங்கன்னா யாருக்கு மிகப்பெரிய இழப்பு, யாருக்கு மிகப்பெரிய லாஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொழில் ரீதியா பட்டச்சாராயம் காய்ச்சறாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரியான நபர்களுக்கும் அதுல இருந்து பயன்பெறக்கூடிய நபர்களுக்கு தான் மிகப்பெரிய இழப்பு. ஏன்னா அப்போவெல்லாம் போதைக்கு அடிமையானவங்க எல்லாருமே மேக்சிமம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எண்பது சதவீத மக்கள் கள்ளத்தான் ஆதரிச்சாங்க. கள்ள குடிச்சவங்களோட உடம்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வலுப்பெற்று அவங்க வந்து ஸ்ட்ராங்கா இருந்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அந்த காலத்து ஆளுங்க எல்லாமே கல்லு தான் குடிப்பாங்க. சோ இந்த பட்டச்சாராயம் அப்படிங்கிறது இந்த ஆங்கிலேயர் காலகட்டத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு ஃபார்முலா தான் இந்த பட்டச்சாராயம். இதுல இந்த மதுபானம் காய்ச்சக்கூடிய ஆட்களுக்கு என்ன லாஸ்ன்னு கேட்டீங்கன்னா, மக்கள் இந்த கல்லை குடிக்க தான் போறாங்க, மதுபானத்து பக்கம் திரும்பி கூட பாக்குறதில்ல. அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு எப்படி கல்லா கட்டும், அவங்களுக்கு எப்படி காசு வரும், பணம் எப்படி சேரும்? சோ அதனால அவங்க என்ன செய்யறாங்கன்னா, மதுபானத்தை காய்ச்சக்கூடிய நபர்கள், இந்த மதுபானத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் என்ன பண்றாங்க, கூட்டு சேர்ந்து ஆட்சியில இருக்கக்கூடிய ஆட்களை கைக்குள்ள போட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு மீட்டிங்கை போட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பணத்தை கைமாத்திட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, எல்லாரும் உட்காந்து யோசிக்கிறாங்க. என்ன யோசிக்கிறாங்கன்னா, இப்ப வந்து இந்த கல்லை தடை பண்ணி ஆகணும், கல்லை தடை பண்ணாதான் நம்ம கிட்ட எல்லாரும் வருவாங்க, நம்மளால கல்லா கட்ட முடியும். சோ கல்லை தடை பண்ணோம்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வேணும். அப்புறம் என்ன காரணத்தை நம்ம சொல்லலாம் அப்படின்ட்டு எல்லாரும் உட்காந்து யோசிச்சு உட்காந்து எல்லாரும் ஒரு முடிவெடுத்த காரணம் தான் படிப்பு அப்படிங்கிற ஒரு காரணம். இந்த பனை ஏறும் தொழிலாளர்கள் தொடர்ந்து பனையேறி கொண்டே இருந்தால் அவங்களோட பிள்ளைகள் யாரும் படிப்பதில்லை, அவங்களோட பிள்ளைகளும் பனை மரம் தான் ஏறுகிறார்கள். அதனால் இந்த கல்வியை நம் அவங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றால் இந்த குல தொழிலை நாம் தடை செய்ய வேண்டும், இந்த கல்லை இறக்குவதை தடை செய்ய வேண்டும். அப்படி தடை செஞ்சாதான் அவங்க வந்து வேற ஒரு ஆப்ஷனை தேடுவாங்க. அப்புறம் வேற ஒரு ஆப்ஷன் தேடும் பொழுது இந்த சமூகம் வந்து படிச்சாதான்டா மேல வருது, அதனால நீயும் படுறா அப்படின்னு அவங்க பிள்ளைகளை படிக்க வைப்பாங்க அப்படின்ட்டு அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் தோன்றும். அப்படிங்கிற ஒரு காரணத்தை முன் வச்சு இந்த கல்லா கட்டுறவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, இன்னொரு காரணத்தை முன் வச்சு கல் மீது தடை விதிச்சுட்டாங்க. இதை அந்த கல்லை தடை விதிச்சதால இந்த கல்லை குடிச்சிட்டு இருந்த நபர்கள் எல்லாருமே அப்படியே அந்த மதுபானம் பக்கம் திரும்ப ஆரம்பிச்சாங்க. சோ மதுபானம் பக்கம் திரும்பினங்காட்டி அவங்களுக்கு பயங்கரமா கல்லா கட்ட ஆரம்பிச்சிருச்சு, அவங்க நினைச்ச மாதிரியே நடந்துருச்சு. இதை எதிர்த்து தான் இந்த சீமான் அவர்கள் தொடர்ந்து கூவிக்கிட்டே இருக்காரு, எல்லா போராட்டத்திலையும் தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்காரு. இந்த கல்லிறக்கு போராட்டம் எங்கெல்லாம் நடக்குதோ அங்கெல்லாம் போய் கலந்துக்கிறாரு. இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்காத தற்குறிகள் தான் சீமான் செய்வது தப்பு, அவங்க வந்து விளம்பரத்துக்காண்டி இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சீமானை வந்து பயங்கரமா திட்டி தீர்த்து வந்துட்டு இருக்காங்க. இப்போ ஒரு பிள்ளை வந்து படிக்கணும் அப்படின்னா அந்த குடும்பத்தினுடைய அந்த தொழில் அழிச்சாதான் அந்த பிள்ளை வந்து படிக்கும் அப்படிங்கிறது கிடையாது. அந்த பிள்ளையோட மனசுல படிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தை தோண்டணும், அந்த பெற்றோர்களோட மனசுல நம்மளோட குழந்தைகளை படிக்க வைக்கணுங்கிற எண்ணத்தை தோன்றணும். சோ இதற்கான முயற்சிகளை அரசாங்கம் எடுத்திருந்தாவே இந்நேரம் பாதி குழந்தைகள் கண்டிப்பா படிச்சுட்டு இருந்திருக்கும். இப்ப நம்மளுடைய கருத்து என்னன்னா, ஒரு குழந்தை படிக்கணும் அப்படின்னா ஒரு தொழில் அழிச்சுதான் படிக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. அதே மாதிரி படிக்கக்கூடிய குழந்தைகள் தங்களுடைய குல தொழிலை எக்காரணத்தை கொண்டு செய்யக்கூடாது அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. குல தொழில் அப்படிங்கிறது நம்மளுடைய வம்சாவளியை சார்ந்த முன்னோர்களுக்கு சோறு போட்ட ஒரு தொழில். சோ அந்த ஒரு தொழிலை நம்ம வந்து எப்பவுமே கைவிடக்கூடாது. அதுக்காக அந்த தொழிலையும் நம்ம இறங்கணும் அப்படிங்கிறத நான் சொல்ல வரல. படிக்கக்கூடிய மாணவர்கள் அவங்களோட குலத்தொழிலை கைவிடாம அந்த குலத்தொழிலையும் கண்டிப்பா கத்து வச்சிருந்து தன்னோட தலைமுறைகளுக்கு சொல்லி கொடுக்கணும், அதே மாதிரி படிக்கவும் வைக்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய கருத்து. நான் ஏன் இதை சொல்றேன்னா, இப்ப வந்து ஒரு வைத்தியர் இருக்காருன்னு வச்சுக்கலாம். அந்த வைத்தியரோட குலத்தொழில வைத்தியம் பாக்குறதா கட்டத்துக்கு மேல அந்த வைத்தியர் வந்து இந்த பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். சோ அந்த பிள்ளைகள் படிக்க போய் அவங்க வேற ஒரு தொழிலை கத்துக்கிட்டு அவங்க வேற ஒரு வழியா போயிட்டாங்கன்னா அப்ப இந்த தொழில் வந்து டோட்டலாவே அழிஞ்சிரும். அழிய போறது இவங்களோட தொழில் மட்டும் இல்ல, இந்த தொழில் இருக்கக்கூடிய ரகசியங்களும் தான். ஆனா இந்த வம்சாவளியா வைத்திய தொழிலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க இந்தந்த நோய்களுக்கு இந்தந்த மருந்து இருக்கு, இந்தந்த மூலிகைகள் இருக்கு, இதெல்லாம் இப்படி செஞ்சோமா இந்த மாதிரியான ஒரு ஃபார்முலாவில இந்த ஒரு மூலிகை கிடைக்கும், இதை நம்ம இந்த நோய்க்கு அப்ளை பண்ணா கண்டிப்பா எப்பேற்பட்ட அந்த நோயா இருந்தாலும் அது சரியாயிடும் அப்படிங்கிற ஒரு ஃபார்முலா அவங்க நோட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ அந்த ஃபார்முலாவெல்லாம் இந்த தொழிலோட சேர்ந்து அதுவும் அழிஞ்சு போயிடும். அப்படி அழியும் பொழுது பாத்தீங்கன்னா இந்த பசங்க படிச்சு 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 அடுத்தடுத்த கட்டம்னு வெவ்வேறு தொழிலுக்கு போயிடுவாங்க. போகும்போது அவங்க திரும்பி பார்க்கும் பொழுது இவங்க வம்சாவளியில கண்டுபிடிச்ச ரகசியங்கள் எல்லாமே டோட்டலாவே அழிஞ்சிரும். எக்ஸாம்பிளுக்கு நம்ம குமரி கண்டத்தை எடுத்துப்போம். குமரி கண்டத்துல நம்மளுடைய முன்னோர்கள் எப்பேற்பட்ட நோயா இருந்தாலும் சரி அதுக்கு ஒரு மூலிகை இருக்கு, இந்த மூலிகை இருக்குன்னு சொல்லி அவங்க மருத்துவ குறிப்புகள் நிறைய எழுதி வச்சிருப்பாங்க. இப்ப அந்த கண்டம் அழிஞ்சதால எந்தெந்த நோய்களுக்கு என்னென்ன மருந்துகள் எந்தெந்த மூலிகைகள் நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாம போச்சு. இந்த மாதிரி இந்த வைத்திய தொழில் அழிஞ்சதுன்னா அந்த வைத்திய தொழில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் எல்லாமே அழிஞ்சிரும். அந்த மாதிரி மக்களே, இந்த கல் மீது விதிக்கப்பட்ட இந்த தடையை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.